இங்கே கோபி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார். வீட்டை விட்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே பெரிய ஷாக் கொடுத்துட்டு போகிறேன். ராதிகா கிட்ட சொல்கிறாரு, இந்த வீட்டை விட்டு நம்ம மட்டும் போகல, நம்ம கூட அம்மாவும் தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ராதிகா தான் செம்ம ஷாக் ஆகுறாங்க. உங்கள் அம்மாலாம் வேணாம், அங்கே வந்தால் தேவையில்லாத பிரச்சனை வரும், உங்களால் நான் பட்ட அவமானமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லிகிட்டு இருக்காங்க. டுடே சீனில் வந்து பாட்டி தாத்தாவை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னால் கோபியை விட்டு இருக்க முடியாது, நம்ம பிள்ளை நம்ம குடும்பத்துக்காக எந்த ஒரு நல்லதுமே பண்ணலையா, ஏதோ தப்பு பண்ணிட்டா, அதுக்காக என்ன பண்ணான்னு சொல்லிட்டு கோபிக்கு சப்போர்ட்டாக ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா செம்ம டென்ஷன் ஆகுறாரு. அதுக்காக அவனை வந்து இந்த வீட்டிலலாம் வந்து என்னால் வச்சுக்க முடியாது, அவன் இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அவன் கூட நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் ராதிகா கோபி அவங்க திங்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு வீட்டை விட்டு போகிறதுக்காக வராங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு அம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் ஈஸ்வரி பாட்டி உள்ளக்க இருந்து பேக்கோட வராங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு இது என்ன அப்பாவோட பேக்காக நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே கோபி இருந்துக்கிட்டு அது பாட்டியோட பேக் தான் இனியா, பாட்டி தான் எங்களோட வீட்டை விட்டு வர போகிறாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே இனியாவும் செழியனும் தடுக்கிறாங்க. நீங்கள் எங்கே பாட்டி போகிறீங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு அதெல்லாம் நீங்களாம் பேசக்கூடாது, உங்கள் அம்மா விஷயத்தில் தலையிட்டேனா, இது எங்கள் அம்மா, எங்கள் அம்மா என் கூட தான் இருப்பாங்க, எங்கள் ரெண்டுத்துக்குள்ளே நீங்களாம் யாருமே வரக்கூடாது அந்த மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் வீட்டை விட்டு கரெக்டாக வெளியே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பும்போது பாக்கியா வராங்க. இனியா போயிட்டு பாக்கியாட்ட சொல்கிறாங்க, பாட்டி வந்து இந்த வீட்டை விட்டு போகிறாங்களா அந்த மாதிரி சொல்கிறாங்க. பாக்கியா எந்த ஒருமே பதில் சொல்லலை. உடனே என் பிள்ளையை விட்டு என்னால் தனியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லவும் பாக்கியா இருந்துக்கிட்டு நான் எதுவுமே சொல்லலையே, எதாக இருந்தாலும் உங்களோட விருப்பம்தான், உங்கள் முடிவுக்கு எப்போவுமே நான் குறுக்க நின்னதில்லை அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டி டென்ஷன் ஆகிட்டு எப்படா நான் வீட்டை விட்டு போகணுன்னு இத்தனை நாளாக மனசில் வந்து நினச்சி வச்சுருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாக்கியா எந்த பதில் சொல்லாமல் நிற்கிறாங்க. அப்படியே வந்து வீட்டை விட்டு ராதிகா கோபி ஈஸ்வரி எல்லாருமே கிளம்புறாங்க. எல்லாருமே வெளியே நின்று பார்க்குறாங்க. அப்புறம் எல்லாருமே ராதிகா வீட்டுக்கு போகிறாங்க. ராதிகா வர பார்த்துட்டு அவங்க அம்மா நீ மட்டுமா வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது பின்னாடி இருந்து பார்த்திங்கன்னா கோபி பாட்டி வராங்க. அதை பார்த்துட்டு செம்ம ஷாக்காகி நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் பாட்டி ராதிகா வீட்டில் அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.